வணக்கம் நேயர்களே, நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நித்தமும் கேட்டு மகிழுங்கள். உங்களது ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே மீனாட்சி. அத்தியாயம் 15. நம்ம கண்ணால பாக்குற வெளிச்சத்துல நமக்கு தெரிகிற ஒரே ஒரு கலர் ஒயிட் மட்டும்தான். ஆனா அதே வெளிச்சத்தை ட்ரைபர்டேட் வழியா செலுத்துனா அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற 7 கலர்ஸும் பிரிஞ்சு நிறமாலையா நமக்கு தெரிய வரும். மனுஷங்க கூட இந்த வெளிச்சம் மாதிரி தான். நம்ம மேலோட்டமா பாக்குறப்போ அவங்க கிட்ட இருக்கிற பொதுவான நல்ல குணங்கள் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். அதுவே பிரச்சனைங்கிற ட்ரைபர்டேட் வழியா அவங்கள பார்த்தாதான் அவங்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற மத்த குணநலன்கள் நமக்கு தெரிய வரும். என்னடா கலர்ஸ உதாரணமா வச்சு மனுஷங்களை எடை போடுறாளேன்னு யோசிக்கிறீங்களா? பேசிக்கலி நான் ஒரு இன்டீரியர் டிசைனர். எங்களையும் கலர்ஸையும் அவ்வளவு ஈஸியா பிரிக்க முடியாது. அதனாலதான் உதாரணம் சொல்றதுக்கு கூட நான் கலர்ஸை யூஸ் பண்றேன். மாயாவின் நினைவலைகள். சர்வேஸ்வரனது காரில் ஆனைமலையை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தான் அபிஜித். தனது அருகே அசட்டுத்தனத்தின் மொத்த உருவமாக அமர்ந்திருந்த சர்வேஸ்வரனை அவ்வப்போது அவனது கண்கள் தொட்டுவிட்டு மீண்டது. மும்பையில் விமானம் ஏற காத்திருந்த பொழுது எதிர்ச்சியாக ராவத்திடமும் மாயாவிடமும் அவன் பேசிய பொழுதுகளில் உபயோகித்த ஆனைமலை, ராஜநாராயண விலாசம், பூர்ணிமா ஆண்டி போன்ற சொற்களை அவருக்கு அவனை அடையாளம் காட்ட ஏதுவாக அமைந்துவிட்டது. அப்பொழுது பிடித்து கொண்டவர்தான் இதோ கோவையில் விமானம் தரையிறங்கிய பொழுதும் கூட அவனை விடவில்லை. நீங்க எங்க வீட்டை தேடி வந்திருக்கிற விருந்தாளி, உங்களை தனியா அனுப்பி வைக்க நான் என்ன முட்டாளா? தம்பி, கனிஷ்கா மாதிரி தான் மகிமாவும், என்னோட பொண்ணு மாதிரி தான் அவளையும் பாக்குறேன். அதனால யோசிக்காம என் கூட வாங்க. நானும் இப்ப ஆனைமலைக்கு தான் போறேன். அவனது கையை பிடித்து இழுக்காத குறையாக அவனை தன்னுடைய காரில் ஏற்றிக்கொண்டார் அந்த மனிதர். அபிஜித்தும் அலைந்து திரிந்து ஆனைமலைக்கு செல்வதை காட்டிலும் சர்வேஸ்வரனுடன் சென்று விட்டால் கால தாமதமின்றி பேச வேண்டியதை பேசி முடித்து கையோடு மாயாவை தன்னுடன் அழைத்து சென்று விடலாம் என்ற எண்ணத்துடனே புறப்பட்டு விட்டான். ஆனால் காரில் ஏறியதிலிருந்து அவனது காதை தேய்த்து கொண்டிருந்த சர்வேஸ்வரனின் பேச்சை கேட்டதும் தான் இப்படி பேசியே கொள்ளும் ஒருவருடன் காரில் செல்வதற்கு பதிலாக பொடி நடையாக நடந்தே ஆனைமலைக்கு சென்றிருக்கலாமோ என்று யோசித்துக் கொண்டிருந்தது அவனது மனசாட்சி. தான் உறவு முறையில் மகிமாவிற்கு சித்தப்பா முறையாக வேண்டும் என்று ஆரம்பித்த சர்வேஸ்வரன் தொடர்ந்து தங்களது செல்வ நிலை, குடும்ப பாரம்பரியம், மாமனாரின் செல்வாக்கு என ஆனைமலை வந்தடையும் வரை அயராது பேசிக்கொண்டே இருந்தார். ராஜநாராயண விலாசத்திற்குள் கார் வந்து நுழையும் பொழுது கூட, இதே என் மாமனாரோட பரம்பரை வீடு தம்பி, இன்னைக்கு மதிப்புக்கு கோடிக்கு மேல விலை போகும். ஆனா என் மாமனாரு காசு ஆசை இல்லாத ஒரு மனுஷன். இந்த தோட்டந்தரவுக்கு மத்தியில அமைதியா வாழணும்னு ஆசைப்படுற மனுஷன். தனக்கு பின்னாடி இது எல்லாமே பேர பிள்ளைகளுக்கு தான்னு தெளிவாவே சொல்லிட்டாரு. அதுவும் என் மக ஆதேஷ்னா என் மாமனாருக்கு தனி பிரியோனா பாத்துக்கிடுங்க
என்று பொடி வைத்தே பேசினார் அவர். காரிலிருந்து இறங்கியதும் அபிஜித் தன்னை சுற்றி இருந்த பச்சை பசேல் காட்சிகளில் மனதை தொலைத்து விட்டான். அங்கே கம்பீரமாக நின்று கொண்டிருந்த ராஜநாராயண விலாசத்திற்குள் சர்வேஸ்வரனுடன் அடியெடுத்து வைத்திருந்தான் அவன்.
மாமா, அத்தை, சந்திரிகா எல்லாம் எங்க இருக்கீங்க? யார என் கூட அழைச்சிட்டு வந்திருக்கேன்னு பாருங்க. நம்ம மகிமாவோட பெஸ்ட் ஃப்ரெண்டா, அவளை பாக்குறதுக்கு மும்பையில இருந்து கிளம்புனவரை என் கூடவே அழைச்சிட்டு வந்துட்டேன்.
டாம்பிகமாக உரைத்தபடியே ஹாலுக்குள் வந்த சர்வேஸ்வரன் அந்த வீடோ அவருக்கு எதிர்ப்பதமாக நிசப்தத்தில் உறைந்திருக்கவும் திகைத்து விட்டார். அவருடன் வந்த அபிஜித்தும் வீட்டில் ஆள் நடமாட்டம் இல்லாததைக் கண்டு துணுக்குற்றான். அப்பொழுது அங்கே தடதடுத்த காலடி சத்தத்துடன் வந்து சேர்ந்தார் சந்திரிகா. அவரது முகத்திலோ எள்ளும் கொள்ளும் வெடித்துக் கொண்டிருந்தது.
யோ, ஏன் இப்படி கத்துற? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் ஒருத்தன் இந்த வீட்டுல குண்டு போட்டுட்டு போனான். இப்ப நீ கத்தி கத்தி பேசி எல்லாரோட கதையும் காவு வாங்க போறியா?
சிடுசிடுத்து கொண்டிருந்த அந்த பெண்ணின் முகஜாடை பூர்ணிமாவுடன் ஒத்து போவதை அறிந்த அபிஜித் அமைதியாகவே நின்று கொண்டிருந்தான். சர்வேஸ்வரனோ விட்டால் மனைவியின் காலில் விழுபவரை போல வாயை பொத்திக் கொண்டு நின்றார். சந்திரிகாவின் பார்வை அபிஜித்தை அளவிட உடனே மீண்டும் ஆரம்பித்தார் அந்த மனிதர். மும்பை விமான நிலையத்தில் அவனை கண்டது அது முதல் இங்கே அவனை அழைத்து வந்தது வரை ஒப்பித்து முடித்து விட்டார்.
மகி எங்க சந்திரிகா? அவளோட ஃப்ரெண்டு எவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ணி அவளை பாக்குறதுக்காக வந்திருக்காரு, கூப்பிடு அவளை
என்று அவர் கூறியதுதான் தாமதம்.
அந்த மகராணிக்கு இன்னும் கல்யாண கலப்பு தீரல போல. அசோக் இங்க புகமத்தை கிளப்பிட்டு போனதுல இருந்து ரூம் விட்டு வெளியே வருவனா அடம் பிடிக்குது அந்த கழுதை. அப்பா, அம்மா, அண்ணா, அண்ணின்னு எல்லாரும் கெஞ்சி பார்த்தாச்சு. ஆனா அந்த மகராணிக்கு அந்த புறத்தை விட்டு வெளியே வர மனசு இல்லையாட்டுக்கு. அதான் அதுக்குள்ளவே அடைஞ்சு கிடக்குறான்.
என்று எரிச்சலும் ஏளனமும் கலந்த குரலில் கொப்பளிக்க ஆரம்பித்து விட்டார் சந்திரிகா. அபிஜித்துக்கோ அவரது பேச்சு சுத்தமாகவே புரியவில்லை. வணிக தொடர்புக்காக சர்வேஸ்வரன் அறிந்து வைத்திருந்த ஹிந்தி மொழியினால் இதுவரையிலும் இருவரிடையே உரையாடல் நடந்தேறிக் கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது சந்திரிகாவோ தமிழில் அல்லவா குமுறிக் கொண்டிருக்கின்றார். அங்கே அவன் புரியாமல் விழித்துக் கொண்டிருப்பது போல்தான் சர்வேஸ்வரனும் புரியாமல் விழித்தார். அதற்கு காரணம் சந்திரிகா உபயோகித்த கல்யாண களைப்பு எனும் வார்த்தைதான். என்ன சொல்லுற சந்திரிகா, கல்யாண கலப்பா? அவர் குழப்பமாக வினவிக் கொண்டிருக்கும் பொழுது சந்திரிகாவின் வெண்கல குரலால் அவரவர் அறையில் முடங்கி இருந்தவர்களும் மெதுவாக ஹாலுக்குள் தலையை காட்ட ஆரம்பித்திருந்தனர். அதில் அந்த வீட்டின் தலைவரும் அவரது தர்ம பத்தினியும் அடக்கம். கூடவே அவரது மைந்தர்களும் அவர்களது மருமகள்களும் தான். வந்தவர்கள் அனைவரது பார்வையும் அபிஜித்தை இவன் யார் என்ற தோரணையில் நோக்க சர்வேஸ்வரன் தானே முன்வந்து மகிமாவின் தோழன் என அவனை அறிமுகம் செய்து வைத்தார். கூடவே தனது மாமனார் மாமியார் மைத்துனர்களையும் அவனுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார். பிறகு சந்திரிகா கூறிய பூகம்பம் என்னவென்று அவர் வினவ விஸ்வநாதனின் முகத்திலோ அதிருப்தி குடியேறியது.
இந்த தம்பி யார தேடி வந்திருக்கிறாரோ அந்த பொண்ணு நம்ம அசோக்கு திடுதிப்புன்னு கோவில்ல வச்சு தாலி கட்டி தன்னோட மனைவி ஆக்கிட்டான். என்ன ஏதுன்னு விசாரிச்சா எங்களையும் எடுத்தறிஞ்சு பேசிட்டு மும்பைக்கு பிளைட் ஏறிட்டான். அவன் போனதுல இருந்து அந்த பொண்ணு ரூம்லயே அடைஞ்சு கிடக்குறான். இது போதுமா, இல்ல இன்னும் விளக்கம் வேணுமா?
விஸ்வநாதன் செய்தியை சுருக்கமாக சொல்லி முடிக்க சர்வேஸ்வரனது முகமோ விளக்கெண்ணெய் குடித்தவரை போல மாறிவிட்டது. அபிஜித்தோ யாரிடம் பேசுவது என புரியாமல் விழித்துக் கொண்டிருக்க அப்பொழுது ஆபத் பாந்தவராக உதவிக்கு வந்து சேர்ந்தார் ரங்கநாதன். அவர் அவனிடம் ஆங்கிலத்தில் உரையாட ஆரம்பித்திருந்தார். நான் ஜூஹியோட ஃப்ரெண்ட் அங்கிள். நாங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்துதான் இன்டீரியர் டிசைனிங் கன்சர்னை நடத்துறோம். அவ இங்க வந்து ரொம்ப நாள் ஆகுது. லாஸ்ட் ஃபியூ டேஸா அவளை காண்டாக்ட் பண்ண கூட முடியல. அதனாலதான் நானே நேர்ல வந்துட்டேன். நான் வந்தது உங்களுக்கு எதுவும் தொந்தரவா இருந்துச்சுன்னா I am really sorry uncle. அடக்கமாக தன்னை அறிமுகம் செய்து கொண்டவனது விழிகள் பரசுராமனையும் பரிமளாவையும் நோக்கியது. இவர்கள்தான் பூர்ணிமாவின் பெற்றோராக இருக்க வேண்டும். ரெங்கநாதன் தன்னை மகிமாவின் மூத்த மாமா என்று அறிமுகம் செய்து கொண்டதோடு தனது தம்பி தங்கை மற்றும் அவரது குடும்பத்தினர் அனைவரையும் அறிமுகம் செய்து வைத்தார். பிறகு அபிஜித்தை அமர சொன்னவர் பணியாளரிடம் அவனுக்கு காஃபி கொண்டு வரும்படி பணித்துவிட்டு அன்று நடந்தேறிய சம்பவத்தை அவனிடம் எப்படி சொல்லி புரிய வைப்பது என தெரியாமல் விழித்துக் கொண்டிருந்தார். அபிஜித்தோ மாயாவை தான் தேடிக்கொண்டிருந்தான். அவள் எங்கே சென்றிருப்பாள் என்ற கேள்வியோடே விழிகளை வீடெங்கும் அலைய விட்டுக் கொண்டிருந்தான். அந்த நொடிதனில் ஏதோ ஒரு அரைக்கதவு படாரென திறக்கும் சத்தம் கேட்டது.
அதை கேட்டதும் பரசுராமனின் முகத்தில் துயரம் பரவியது. ரங்கநாதனோ சங்கடத்தின் உச்சத்திற்கே சென்று விட்டார். அடுத்த சில நொடி அவகாசத்திற்கு பிறகு பணியாள் அபிஜித்திற்கு காஃபி கொண்டு வந்து கொடுத்தார். அப்பொழுது அங்கே வந்து பிரசன்னமானாள் மாயா. அவளை கண்டதும் அபிஜித்தின் கண்களோ பளிச்சிட்டது. காஃபி கோப்பையை டீபாயின் மீது வைத்துவிட்டு ஒரு புன் சிரிப்புடன் எழுந்தான். மாயாவோ அபி என்று விம்மலுடன் ஓடி வந்து அவனை அணைத்து கொண்டாள். அபிஜித்திற்கோ அவளது விம்மலுக்கான காரணம் என்ன என்று புரியவில்லை. அவன் திகைத்து நோக்கிக் கொண்டிருக்க மாயாவின் கண்ணீர் அவனது சட்டையை நனைத்தது. மற்றவர்கள் எல்லோரும் இந்த காட்சியை வருத்தத்துடன் பார்த்து கொண்டிருக்க சந்திரிகாவோ, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம நடு வீட்டுல கட்டி பிடிச்சிட்டு நிக்கிறா பாருங்க, இதுதான் வளர்ப்பு லட்சணம் போல என்று வன்மத்தை கக்கா, கோவப்படாத சந்திரிகா, இந்த பையனை நான் ஏன் இங்க அழைச்சிட்டு வந்தேன்னு தெளிவா சொல்லி புரிய வைக்கிறேன், நீ என் கூட வா என்று கூறியபடியே சர்வேஸ்வரன் அவரை தன்னோடு அழைத்து சென்று விட்டார். மாயா தனது நண்பனை விட்டு விலகியவள் தனது கழுத்தில் இருந்த மாங்கல்யத்தை வெளியில் எடுத்து காட்டினாள். இன்னைக்கு மார்னிங் மித்ரன் இதை என் கழுத்துல கட்டிட்டான் என்று கூற அவளது குரலில் இருந்தது கோபமா வருத்தமா என்பதனை அபிஜித்தால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அவள் காட்டியது இல்லற பந்தத்தின் அடையாளமான மாங்கல்யம் என்று மட்டும் அவனுக்கு தெரியும். அசோகமித்ரன் ஏன் திடுதிப்பென இப்படி ஒரு காரியத்தை நிகழ்த்தினான்? நடந்த அனைத்தையும் இந்த குடும்பத்தினரிடம் எடுத்துரைத்து மாயாவை தன்னுடன் அழைத்து செல்லலாம் என்று எண்ணி தான் வந்த திட்டம் பிசுபிசுத்து போனதாக உணர்ந்தான் அபிஜித். தனது எதிரினில் உணர்ச்சி துடைத்த முகத்துடன் நின்று கொண்டிருந்த தோழியை கண்டதும் ஒரு கணம் அசோகமித்ரனை கொல்லும் அளவுக்கு கோபம் வந்துவிட்டது அவனுக்கு. அங்கே மகாலட்சுமி தான் நிதானமாக பேசி புரிய வைக்க முயன்றார். அசோக்கு இப்படி எடுத்தங்காவல்தான்னு எதையும் செய்யறவன் இல்லப்பா. ஆனா அவன் எது செஞ்சாலும் முதல்ல ஒரு நியாயம் இருக்கும். இந்த திடீர் கல்யாணத்தை கூட அவன் காரணம் இல்லாம செஞ்சிருக்க மாட்டான். பெற்ற தாய் அல்லவா, மகனை விட்டு கொடுக்க மனம் இல்லை போல. விரக்தியாய் தனக்குள் சொல்லிக் கொண்டாள் மாயா. அங்கே வீட்டினர் அனைவரும் எப்படியாவது அபிஜித்திடம் நடந்ததை புரிய வைத்துவிட வேண்டும் என்று முயன்று கொண்டிருக்க அவனோ தனது தோழியை மட்டுமே நோக்கினான். ஜூஹி, உனக்கு நடந்த இந்த கல்யாணத்துல சம்மதமா ஜூஹி? அவன் கேட்க மாயாவும் இல்லை என தலையாட்டினாள். உடனே திரும்பி பெரியவர்களிடம் கரம் குவித்தவன், என்னை மன்னிச்சிடுங்க, நான் என்னென்னவோ நினைச்சிட்டு இங்க வந்தேன். ஆனா இங்க என்னோட ஃப்ரெண்டுக்கு இவ்வளவு பெரிய அநியாயம் நடந்திருக்கு.
இதுக்கு மேல இங்க அவளை ஒரு நிமிஷம் கூட இருக்க விட மாட்டேன் அவன் கூறிக்கொண்டிருக்க அனைவரது பார்வையும் மாயாவின் புறம் திரும்பியது. அவனோ, ஜூஹி, உன்னோட லக்கேஜை பேக் பண்ணிட்டு வா, நம்ம இப்பவே இங்கிருந்து கிளம்புறோம் என்க மாயாவும் தனது அறையை நோக்கி திரும்பிய அந்த நேரத்தில்,
நில்லுடி அங்கேயே
என்று ஆவேசத்துடன் கத்தியபடியே சர்வேஸ்வரனுடன் அங்கே வந்தார் சந்திரிகா. அவரது முகமோ கோபத்தில் சிவந்து கொண்டிருக்க அபிஜித்தையும் மாயாவையும் உறுத்து விழுத்து கொண்டிருந்தார் அவர். மற்றவர்களோ சந்திரிகாவின் கோபம் எதற்கு என்ற காரணம் தெரியாமல் குழம்பி நின்றனர். என்னாச்சுமா சந்திரிகா? இது பரசுராமனின் குரல்.
ஏற்கனவே அசோக் பெரிய குழப்பத்தை உண்டாக்கிட்டு போயிருக்கான், நீ வேற புதுசா ஆரம்பிக்காத.
சலிப்புடனே வெளிவந்தது ரெங்கநாதனின் குரல்.
நீங்க கோவப்பட வேண்டியது மகி மேல இல்ல, அசோக் மேல
என்று மாயா மீது சந்திரிகா கொண்டிருக்கும் கோபத்திற்கு தவறான ஒரு காரணத்தை ஊகித்துக் கொண்டு அவளுக்காக பரிந்து கொண்டு வந்தார் மகாலட்சுமி.
ஏன் சந்திரிகா, காலையில இருந்து என் பேத்தி மனசு படாத பாடு படுது, அத பாத்துமா நீ இப்படி கோவமா பேசுற? இவ உன் கூட பிறந்தவளோட பொண்ணு, உன்னோட கோபம் அத கூட மறக்க வச்சிருச்சா
என்று ஆதங்கமாக கேட்ட பரிமளாவின் வார்த்தைகளில் ஆவேசமாகிவிட்டார் சந்திரிகா.
யார பார்த்து என் கூட பிறந்தவளோட பொண்ணுன்னு சொல்றீங்கம்மா? இவளா என் அக்கா பொண்ணு? இவ யாரோ ஊர் பேர் தெரியாதவளுக்கு பிறந்த அனாதை. இவளை பெத்தவ பிரசவத்துல போய் சேர்ந்ததும் அனாதையா இவளோட மனசு இல்லாம எங்க அக்கா எடுத்து வளர்த்திருக்கா. இவளுக்கும் நம்ம பூர்ணிமா அக்காக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. இவ மகிமாவும் இல்ல. இவளோட பேரு மாயா. இவளோட பெத்தவ பேரு பாரதியா. வயித்துல புள்ளையோட பூர்ணிமா அக்கா வீட்டுல வேலைக்காரியா இருந்தவதான் இவளோட அம்மா. அவ செத்ததும் அக்காவும் மாமாவும் அவங்க பொண்ணோட சேர்த்து இவளையும் சேர்த்து வளர்த்திருக்காங்க. இந்த நன்றி கெட்டவ எங்க அக்கா மக மகிமாவுக்கு ஆக்சிடென்ட் ஆனதை யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த கேடு கெட்ட அபிஜித் கூட சேர்ந்து பிளான் போட்டு இவதான் பூர்ணிமாவோட மக மகிமான்னு ஆள் மாறாட்டம் பண்ணி இங்க புகுந்திருக்கா. இவங்க ரெண்டு பேரையும் சும்மா விடக்கூடாதுமா, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள தள்ளணும்.
முகம் சிவக்க அவர் கூறிய இந்த செய்தியை கேட்டு ராஜநாராயண விலாசத்தில் இருந்தவர்கள் அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்து போயினர். விஸ்வநாதனுக்கும் கூட இந்த தகவல் புதிதுதான். ஆனாலும் தங்கை கூறும் இந்த விஷயத்தில் எந்த அளவுக்கு உண்மை உள்ளது என தெரிந்து கொள்ள விரும்பினார் அந்த மனிதர்.
ஆமா, இந்த தகவலை உனக்கு யார் சொன்னது? இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்குதா சந்திரிகா?
விஸ்வநாதன் கேட்ட உடனே தலையை நீட்டினார் சர்வேஸ்வரன்.
நான் தான் மும்பைக்கு போய் இவளை பத்தி விசாரிச்சேன் விஸ்வா மச்சான். முதல்ல செம்பூர்லயும் குர்லாலையும் யாரும் வாய திறக்கல. கொஞ்சம் காசும் கொஞ்சம் சரக்குன்னு செலவு பண்ணி எப்படியோ தகவலை கறந்துட்டேன்.
உங்க தங்கச்சி சொல்றதெல்லாம் 100க்கு 100 உண்மை. இந்த பொண்ணு பேரு மாயா. நம்ம மகிமாக்கு ஆக்சிடென்ட் ஆகி அவ ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்போ இவ நைஸா இங்க வந்துட்டா. எல்லாம் பணம் படுத்துற பாடு. இந்த பையனை நான் இவனுக்கே தெரியாம கண்காணிச்சு கோழி அமுக்குற மாதிரி அமுக்கி இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன்.
சர்வேஸ்வரன் கூறியதை கேட்ட அபிஜித்தின் விழிகளோ நிராசையில் மின்னியது. எவ்வளவு தந்திரம்! இவரை போய் அசட்டு மனிதர் என்று எண்ணிவிட்டோமே என நொந்து கொள்ளதான் முடிந்தது அவனால்.
இங்க பாருங்க, நான் இங்க வந்தது நடந்த எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லி ஜூஹியை இங்க இருந்து அழைச்சிட்டு போறதுக்கு தான்
என்று கூறியவன் கூடவே,
நீங்க நம்பலைனா நான் உங்ககிட்ட காட்டுறதுக்காக வந்த ரூஹி, அதான் பூர்ணிமா ஆண்டியோட பொண்ணு மஹிமாவோட ஐடென்டிபிகேஷனை உறுதிப்படுத்துற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் காட்டுறேன். ஆனா ஜூஹிய பத்தி தப்பா பேசாதீங்க ப்ளீஸ். அவ இங்க வந்ததே ரூஹிக்காக தான்
என்றான் உறுதியான குரலில். ஆனால் அவனது விளக்கத்திற்கு பலன் இல்லை என்பது போல்தான் பரசுராமனும் பரிமளாவும் இடிந்து போய் அமர்ந்திருந்தனர். தங்களது சொந்த பேத்தியாய் எண்ணி எவ்வளவு பாசத்தை கொட்டி இருப்போம், இப்படி இந்த பெண் நம்மை ஏமாற்றி விட்டாளே என்ற வழிதான் அவர்களுக்கு. அங்கே அபிஜித்தின் வாதத்தை விட சொந்த மகள் கூறுவதையே பெற்ற மனம் நம்பியது. விளைவு மாயாவை கண்ணீருடன் ஏறிட்டார் பரசுராமன்.
எங்களை இப்படி ஏமாத்திட்டியேம்மா,
வேதனையுடன் குரல் நடுநடுங்க அவர் உரைக்க பரிமளாவும் வாயை பொத்திக் கொண்டு விம்ம தொடங்கினார். அதை கண்ட மாயாவோ மனம் நோக,
இல்ல தாத்தா
என்று கூறிக்கொண்டே அவரை நோக்கி முன்னேறி வர,
என்னடி தாத்தா, போதும் நீ நடிச்சு கொட்டினதெல்லாம். விஸ்வானா, போலீஸ்க்கு கால் பண்ணுங்க. இதுங்க ரெண்டையும் லாக்அப்ல வச்சு விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிச்சா உண்மையெல்லாம் சொல்லிடுங்க. எதுக்கு பேச்ச வளர்த்துக்கிட்டு
என்று கூறியபடியே அவளை தடுத்து நிறுத்தினார் சந்திரிகா. விஸ்வநாதனும் காவல்துறையினரிடம் புகார் அளிக்க தனது மொபைலை எடுக்க ரெங்கநாதனும் மகாலட்சுமியும் அவரிடம் அவசரப்பட வேண்டாம் என்று மன்றாடினர். அதே சமயம் உமாவும் சந்திரிகாவிடம் கெஞ்சினார்.
அண்ணி, அசோக் போறப்ப இந்த பொண்ணை பத்திரமா பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கான். அவன் வர்ற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருப்போமே.
அவர் இவ்வாறு கூறவும் இடையில் புகுந்தார் சர்வேஸ்வரன்.
அட என்னம்மா தங்கச்சி, அசோக்கு பாவம், அவனுக்கு இந்த பொண்ணை பத்தி ஒண்ணுமே தெரிஞ்சிருக்காது. எதுவும் தெரியாம இவ கழுத்துல 3 முடிச்சு போட்டுட்டான். அதுக்குன்னு கண்ட கண்ட வியாதி இருக்கிறதையெல்லாம் நம்ம குடும்பத்துல சேர்த்துக்க முடியுமா தங்கச்சி?
நயவஞ்சகத்தின் மொத்த உருவமாக கேட்டிருந்தார் அவர். அவர் கூறியதை கேட்டவர் அதிர்ந்து நோக்க,
அட ஆமா, நீ இவளை பேத்த பாரதி ஹெச்ஐவியாலதான் செத்து போனாலாம். அம்மாவோட நோய் மகளுக்கு இருக்காதா?
வீணா நம்ம அசோக் வாழ்க்கைய நாசமாக்கிடாதீங்க. அவன் வரட்டும், பொறுமையா சொல்லி இவளை அத்து விட்டுடுவோம். இவ இனிமே இங்க இருக்கவே கூடாது. இவ காதலன் கூடவே சேர்ந்து கம்பி எண்ணட்டும். சந்திரிகா இரக்கம் இல்லாமல் மொழிந்து கொண்டிருக்க இவர்கள் யாருடைய வார்த்தையும் மாயாவை அசைக்கவில்லை. அவளது பார்வை முழுவதும் பரசுராமனையும் பரிமளாவையும் மட்டுமே நோக்கியது. சில நாட்களே ஆயினும் அவர்களது பாசத்தை திகட்ட திகட்ட அனுபவித்தவளாயிற்றே அவள். அவர்களை நெருங்கி சென்றவள், தாத்தா, நீங்களுமா நான் ஏமாதக்காரின்னு நினைக்கிறீங்க? என்னை பார்த்தா பணத்துக்காக நடிக்கிறவ மாதிரியா இருக்குது என்று கண்ணீருடன் கேட்டாள் மாயா. பரசுராமனோ கவிழ்ந்திருந்த தலையை உயர்த்தி, உன்னை நான் ரொம்ப நம்பினேன், ஆனா நீ என்று பேச வந்த மிச்ச வார்த்தையை விழுங்கிக் கொண்டார் அவர். ஏமாற்றி விட்டாயே என்பதுதான் அந்த மிச்ச வார்த்தை. இனி பேசுவதற்கோ இல்லை புரிய வைப்பதற்கோ எதுவும் இல்லை என்றுதான் தோன்றியது மாயாவிற்கு. அங்கே அபிஜித்தின் வாதங்கள் அனைத்தும் பொய்யாகி போகின. மாயா ஏமாற்றுக்காரியாகி போனாள். அடுத்த சில நிமிடங்களிலேயே காவல்துறை ஜீப் அங்கு வந்துவிட்டது. பெண் காவல் அதிகாரி இல்லாத காரணத்தினால் மாயாவை கைது செய்ய முடியாது என்று ஆய்வாளர் கூறிவிட அபிஜித் மட்டும் கைது செய்து அழைத்து செல்லப்பட்டான். நண்பனை காவல்துறை ஜீப்பில் ஏற்றுவதை பார்த்தவள் யாரோ சிலரின் வன்மத்திற்கும் வஞ்சகத்திற்கும் தாங்கள் இருவரும் பலிகடா ஆகி போனதை இன்னும் உணரவில்லை. வீட்டினரோ அவளை துச்சமாக பார்த்துவிட்டு வீட்டினுள்ளே சென்று விட்டனர். மாயாவோ வீட்டு வாயிலிலேயே அமர்ந்து விட்டாள். ஒரு சில நிமிடங்களில் அவளது உடைமைகள் அடங்கிய சூட்கேஸ் பொத்தென்று அவளது முன்னே வைக்கப்பட்டது. அதை கூட கவனிக்காமல் நடந்த சம்பவங்களின் பாதிப்பினில் சிலையென அமர்ந்திருந்தாள் அவள். காவல்துறை ஜீப் அங்கிருந்து கிளம்பும் அந்த நேரத்தில்தான் அபிநேத்ரனது காரும் ராஜநாராயண விலாசத்திற்குள் நுழைந்தது. என்ன ஆயிற்று என்ற குழப்பத்துடனே வீட்டிற்குள் வந்தவன் அங்கே நடந்தேறிய சம்பவங்களை மாயாவின் வாயால் கேட்டு அதிர்ந்து போனான். இங்கே அனைவருக்கும் மாயா வேண்டாதவளாகி போய்விட்டாள். இனி அவளை பாதுகாக்க அசோகமித்ரனால் மட்டுமே முடியும் என்றெண்ணியவன் உடனடியாக அவனது எண்ணுக்கு அழைத்தான். அந்தோ பரிதாபம்! விமானத்தில் இருந்தவனால் அவனது அழைப்பை ஏற்க முடியாமல் போனது. அபிநேத்ரனுக்கோ மாயாவிற்காக வருத்தப்பட மட்டுமே முடிந்தது. தனது மனைவி என அங்கீகரிக்கப்பட்டவள் வீட்டை விட்டு வெளியே தள்ளப்பட்டதை அறிந்திராத அசோகமித்ரனோ கண்களை மூடி விமானத்தில் மும்பையை நோக்கி பறந்து கொண்டிருந்தான். இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். மிக்க நன்றி.